Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சிம்பிளான ஒரு vendakkai Fry recipe தான் பார்க்க போறோம். நிறைய பேருக்கு வெண்டைக்காய் பிடிக்காம போறதுக்கான காரணமே அதோட வளவளப்பு தான். வளவளப்பா இருக்கும் சமைக்கும் போது அப்படின்றது காரணத்துக்காக தான் சாப்பிட்றதுக்கும் நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வளவளப்பே தெரியாது. சாப்பிடும் போதும் அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சிம்பிளான vendakkai Fry ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸி. வெறும் கம்மியான பொருட்கள் மட்டுமே வச்சு இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த vendakkai Fry பண்றதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரத்துல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான்ஸ்டிக் கடை இல்லாட்டி இரும்பு பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காது அண்ட் ஒட்டாம வரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை வெங்காயம் ரெண்டுமே ஓரளவு நல்லா வதங்கி வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப கோல்டன் கலர்ல வர தேவையில்லை. வெங்காயம் லைட்டா வதங்கினாலே போதும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் அளவு வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்கிறேன். பாருங்க, வெண்டைக்காய் பார்க்கறதுக்கு இந்த அளவு பொடி பொடியா இருக்கணும். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸா இருந்தா வதங்கி வரதுக்கு லேட் ஆகும். அதனால இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காயை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் பெரட்டி விடுங்க. அகலமா இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அப்படியே லோ ஃப்ளேம்ல விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இதை இன்னொரு பக்கம் பெரட்டி விடுங்க. ஸ்டார்டிங்ல வெண்டைக்காயோட அந்த பசையெல்லாம் கொஞ்சம் வெளியில வர மாதிரி தான் இருக்கும். போக போக அது அப்படியே சரியாயிடும். அடுப்பை மட்டும் லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இன்னொன்னு மூடி போடக்கூடாது. மூடி போட்டீங்க அப்படின்னா தண்ணி விட்டுரும். அப்ப இன்னுமே வளவளப்பாகிரும். இதே மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு மூணுல இருந்து நாலு தடவை இதே மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் பாதி வெந்ததுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு முன்னாடியே சேர்த்தா வெண்டைக்காயில தண்ணி விட்டுரும். அதனாலதான் நம்ம பாதி வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்க சாம்பார் தூள் இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. வெண்டைக்காய் சீக்கிரமே குக் ஆயிரும். அதிகபட்சம் அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே இது வெண்டைக்காய் குக் ஆகி வந்துடும். இப்ப பாருங்க, வெண்டைக்காய் எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஓரளவு வளவளப்பு தன்மை எல்லாமே போயிடுச்சு. இப்ப கடைசியா இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவுன தேங்காய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விடுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெண்டைக்காயோட அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இல்லை, நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு. பாருங்க, வெண்டைக்காயோட கலரும் சேஞ்ச் ஆகல, அதே சமயம் நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை இதே மெத்தடில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாத vendakkai porial ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த பொரியல் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதம் கூட ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த பொரியலை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.